ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்ருக்கோம். இன்றைய தினம் 109வது நாமாவளியாக ஓம் ருஜுகராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி முறைப்படி செய்பவருக்கு நமஸ்காரம். ருஜு அப்படின்னா நம்ம பார்த்தோம், அதாவது நேர்மையான, நாணயமான, கபடமற்ற தன்மையில் இருக்கக்கூடிய இறைவன் அதுக்கான செயலை செய்கிறார். கரஹா அப்படின்னா கை, செய்யறது இதுன்னு அர்த்தம். அதாவது தெலுங்கில் செய் அப்படின்னாலே கைக்கு பேர். கரோமி அப்படின்னா செய்கிறேன், கரோதி அப்படின்னா செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி முருகப்பெருமான் என்ன செய்கிறார் அப்படின்னா இறை உயிர்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கிறது. அப்படி ஞானஸ்வரூபனாக இருந்து நம்மளையெல்லாம் வழி நடத்தக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய செயல் நமக்கு மேலான பாக்கியத்தை கொடுக்கும். அவருடைய அந்த தன்மையே நமக்கு கொடுத்துரும். காந்தத்தோட சேர்ந்த இரும்பு எப்படி காந்தமாகுதோ அது மாதிரி இந்த ஜீவன் அந்த சிவனுடைய அந்த பரம்பொருளுடைய தன்மையை அடைந்து பேரானந்த பெருவாழ்வு அடையும். அதுதான் அதனுடைய தத்துவார்த்தம். அப்படி இறைவன் நமக்கு என்னெல்லாம் செய்கிறார் அப்படின்னா எல்லா பாக்கியத்தையும் ஞான வைராக்கியத்தெல்லாம் கொடுக்குறார். திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். அமலவாயு ஓடாத கமலநாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமுமே மேவி யோவாது அரிசாதான சோபானம் அதனாலே யமனை மோதி ஆகாச கமனமாமனோபாவ மெலிதுசால மேலாக உரையாடும் எனதியானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே அப்படின்னு கேட்குறார். இந்த சக்தியை இறைவன் எல்லா உயிருக்கும் கொடுக்கணும். அதை தான் எல்லா உயிர்களுமே வேண்டணும். இந்த திருப்புகழில் அந்த பிராணவாயு அந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக அந்த மூலாதாரத்தினுடைய சக்தியானது மேல் நோக்கி அமுதவாகனம் பருகும்படி மூலாக்னி சுடர்விட்டு எழுந்திருக்கிறதுக்காக அதற்கான செயலையும் அந்த பயனாக மனம் வாக்கு காயம் இந்த மூன்றும் சலனமில்லாமல் நெகிழாதபடி ஒரு நிலை இருந்து சிறிதும் மாறாமல் இருக்கணுமா. திருக்கரண சுத்தி, அதான் மனம் வாக்கு செயல். அது பயனாக மகிழ்ச்சி தருவதான படிப்படியாக மேலேறும் யோக முறையாலே யமனை மோதி ஆகாச கமனமாம் மனோபாவம் அப்படின்னா நமனையும் தாக்குவது போல ஆகாசம் வரை பறந்து போகும் மனத்தினுடைய தன்மை எளிது சால மேலாக உரையாடும்னா மிகவும் எளிதான வகையில் மேலெழுந்து ஆணவத்துடன் பேசுகின்ற எனது யானும் வேறாகி, எனது என்ற மமகாரம், நான் என் சொல்லக்கூடிய அகங்காரம், அது ரெண்டும் நீங்கணும். எவரும் யாதும் யானாகும், பிற பொருள்கள் யாவும் நானே ஆகக்கூடிய. நானே அப்படின்னா இப்போ நம்ம எப்படி ஒரு சாதாரண ஒரு தூசு வந்தால் கூட கண்ணை மூடிக்கிறோம், இந்த உடம்பை அப்படி பார்த்துக்கிறோம். அப்போ நம் உயிரை எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி எல்லா பொருளையுமே நினைக்கணுமா. அதான் சொல்கிறார், எவரும் யாதும் யானாகும் அப்பேற்பட்ட இதய பாவனாதீதம் அருள்வாயே. அப்பேற்பட்ட அந்த மனோபாவத்திற்கு எட்டாத பெருநிலையை தந்து அருள்வாயாக. நினைக்கவே முடியாது. அப்பேற்பட்ட பாக்கியம் கிடைத்ததுன்னா அந்த ஜீவன் தான் சிவம். அந்த ஜீவனால் எல்லா பாக்கியமும் எல்லா உயிருக்கும் கிடைக்கும். அவதை தான் அழகாக இந்த திருப்புகழில் வர்ணிக்கிறார். அப்படி அந்த இறைவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, எல்லா உயிர்களுக்கும் எல்லா பாக்கியத்தையும் செய்யக்கூடிய அழகிய நேர்மையான கைகளை உடையவர் அப்படின்னு தத்துவார்த்தமான நாமாவளி. அந்த விசேஷமான தன்மையை இறைவன் எல்லா உயிருக்காகவும் செய்து கொண்டிருக்கார். அதை தான் அந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ருஜிகராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.